விஷன் கியா, நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
இப்போ எங்களவர்களுக்கு தேவையான ஒரு மிக முக்கியமான விடயம், சரியா? இன்றைய நாளை பொறுத்தவரை, இன்றைக்கு வந்து 3ஆம் தேதி தானே?
ஓ, நேற்றைய தினம் நாங்க சுருக்கமா சொல்லியிருந்தோம்.
இன்றைய நாளை பொறுத்தவரை நிச்சயமா
ஆனால் நீங்க சொல்ல போறீங்க எனக்கு என்னன்னு தெரியும்.
சொல்லுங்க.
நேற்றைய தினம் வரிசையில் நிறைய நண்பர்களை பார்க்கக்கூடியதா இருந்தது.
அதான் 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 உண்மையில் அதெல்லாம் பிழையான விஷயம்.
நண்பர்கள்
தயவு செய்து இந்த மாதிரியான காரியங்களை விட்டுருங்க.
சில பேர் போட்டிருந்தாங்க, நல்ல காலம் நீங்க இந்த செய்தியை போட்டிருந்தது.
சரி, இப்ப நீங்க சொல்லுங்க பாப்போம், என்ன இன்றைக்கு முக்கியமாக தெரிந்து வைத்திருக்க வேண்டிய விடயம் என்ன?
ஓ சரி, என்னத்தை சொல்ல வாரீங்க நீங்க?
அதாவது இன்று என்ன நாள்?
மது ஒழிப்பு தினம் இன்றைக்கு.
இன்றைக்கு மது ஒழிப்பு தினம்.
ஓ
ஆகவே இந்த மது ஒழிப்பு சம்பந்தமான விஷயத்துல தயவு செய்து இன்னும் பொறுப்புணர்வு மிக்கவர்களாக மாறுங்கள் அப்படின்றத நாங்கள் வேண்டுகோளாக முன்வைக்கிறோம். காரணம் என்னன்னு சொன்னா, உங்களுடைய வீடுகளில் உங்களை நம்பி நிறைய பேர் இருக்கிறாங்க. நீ பொருளாதார நெருக்கடிகளுக்கு மத்தியில இதற்கே அதிகமான பணத்தை செலவழிக்கிற ஒரு சூழ்நிலையும் காணப்படுகிறது. சரி, இது ஒரு பக்கம் இருக்கும்போது இன்னொரு விஷயம் என்னன்னா, இப்ப எங்கட நாட்டவர்கள் பின்பற்ற வேண்டிய மிக முக்கியமான ஒரு விடயம் இருக்கிறது.
ம்
இந்த சுகர் இருக்கு தானே, அதை எங்களுடைய அன்றாட பயன்பாட்டிலிருந்து எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு ஒதுக்கி கொள்றது.
ம் ம்
என்னன்னா, வெளிநாடுகளை பொறுத்தவரையில மேலத்திய நாடுகள்ல இன்றைய நாள்ல நோ சுகர் டே அப்படின்ற டே இன்னைக்கு பின்பற்றப்படுகிறது.
ஷா, நம்மட நாட்டுல அந்த நீரிழிவு நோய் இருக்கிற ஆட்கள் கூட நல்லா சீனி சாப்பிடுவாங்க, இனிப்பு சாப்பிடுவாங்க.
சீனி இல்லாம அதான் சீனி இல்லாம ஒண்ணும் செய்ய முடியாது அவர்களுக்கு.
அப்ப நாங்க கேட்போம், என்ன நீங்க உங்களுக்கு சீனி வருத்தம் இருக்குன்னு தானே சொன்னீங்க, இப்படி இனிப்பு சாப்பிடுறீங்க?
அதுக்காக என்ன செய்ய? அதான் அதான் இப்ப பொதுவா நாங்க சாப்பிடுற உணவிலே
கட்டுப்பாடுகள் நம்ம இருக்க வேண்டும் கண்டிப்பாக, இல்லையா?
எங்களுக்கு கிடைக்க வேண்டிய சீனியெல்லாம் கிடைக்கும் சாதாரணமாக. அதை தாண்டி, அதாவது உடலுக்கு தேவையான அளவு சுகர் எங்களுக்கு தேவை இந்த உணவிலே கிடைக்குது.
ம்
அதை தாண்டி நாங்கள் தேநீர் பருகும் போது எந்த நேரமும் சீனியை பயன்படுத்துறதெல்லாம் உடலுக்கு கேடு விளைவிக்கிற விஷயம்.
ம் ம்
பொதுவாக இன்னொரு விஷயத்தை தெரிந்து கொள்ள வேண்டும். சீனியை நாங்கள் ஒதுக்கி வச்சிட்டோம்னா உங்களுடைய முகத்துல ஒரு செழிப்பு வரும், முகத்தோல்ல ஒரு மாற்றம் வரும். இதெல்லாம் உண்மையான விஷயமா மருத்துவ ரீதியா?
ம் பாருங்க, அப்ப நான் என்னை பார்க்க அப்படி தெரியுது தானே?
ஆமா ஆமா. இப்ப நான் கூட சுகர் பயன்படுத்துறது கிடையாது, ரொம்ப காலமாக பயன்படுத்துறது கிடையாது. ஏன்னா எனக்கு தெரியும் அது சரியில்லாத விஷயம், அதால தேவையில்லைன்னு. இந்த மாதிரி முடிந்த வரைக்கும் நீங்களும் உங்களுடைய அன்றாட பயன்பாட்டில் முடிந்த வரைக்கும் ஒதுக்கி கொண்டீங்கன்னு சொன்னா உங்களுக்கு நல்ல உடல் ஆரோக்கியம் மிக்க நல்ல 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 செல்வ செழிப்பா, முகம் நல்ல பொலிவா இருக்கு.
தேவையில்லைன்னு சொல்லி. ம் ம் செல்வ செழிப்பா இருப்பீங்க, ஜெகஜோதியா இருக்கலாம்.
ஆமாம் ஆமாம்.
ரைட்.
உலகின் பல நாடுகள் இப்போ பல்வேறு விதமான சிந்தனையில் மூழ்க ஆரம்பித்திருக்கின்றன டிலான். காரணம் என்னன்னா, இந்த யுத்தம் என்ன தாக்குதல்கள் காரணமாக இப்போ உலகின் பல நாடுகள் பலவிதமான கலந்துரையாடல்களில் ஈடுபட்டு வருகின்றார்கள்.
ம்
இது சர்வதேச அளவில் எந்த அளவுக்கு தாக்கத்தை ஏற்படுத்தும் என்று தெரியல. இப்ப
குறிப்பாக இந்த மத்திய கிழக்கு நாடுகள் ஒரு பதட்டமான ஒரு சூழல் அங்கே உருவாகி கொண்டிருக்கிறது. அடுத்தடுத்து ஏவுகணை தாக்குதல்கள், அடுத்தடுத்து அழிவுகளை சந்தித்துக் கொண்டிருக்கிறாங்க ஒவ்வொரு நாடும்.
இப்போ ஈரான் கூட எதிர்பாராத நேரத்தில் இஸ்ரேலுக்கு கடுமையான தாக்குதலை மேற்கொண்டிருக்கிறது. இது கூட கடும் அதிர்வை இப்போ ஏற்படுத்தி இருக்கிறது. இஸ்ரேல் இப்படி ஒரு முடிவை கூட எடுத்திருக்கிறது டிலான். என்னண்டா, ஐநாவினுடைய பொதுச் செயலாளரை தங்களுடைய நாட்டுக்குள்ள நுழைகிறதுக்கு தடை விதிக்கிற அளவுக்கெல்லாம் முடிவெடுத்திருக்கிறது.
ம்
காரணம் என்னண்டா, ஈரானுடைய செயலை கண்டிக்க இல்லை, எதிர்க்க இல்லை, அது பற்றிய எதிர்கருத்தை வெளியிட இல்லை என்ற அடிப்படையில் இஸ்ரேல் சொல்கிறதாம் இனி ஐநாவினுடைய பொதுச் செயலாளருக்கு இங்கே வர தடை என்று. அந்த அளவுக்கெல்லாம் கடுமையான தீர்மானங்கள் எடுக்கிற அளவுக்கு நிலைமை மாறி இருக்கிறது.
ஏன் இந்தியா கூட இப்பொழுது பயண தடையை விதித்திருக்கிறார்கள். ஈரான் மற்றும் இஸ்ரேல் நாடுகளுக்கு இடையிலான இப்ப ஏவுகணை தாக்குதல் தீவிரமடைந்திருக்கிறது தானே. அதற்காக இப்பொழுது ஈரானுக்கான வெளிநாட்டு பயணங்களை தவிர்க்குமாறு இந்தியா எச்சரிக்கை விடுத்திருக்கிறது.
பொதுமக்களுக்கான எச்சரிக்கையாக விடுக்கப்பட்டிருக்கிறது. ஏனென்றால் போய் இனி அங்கே எதுவும் சிக்கல்கள் வரக்கூடாது என்ற காரணத்துக்காக இப்படி
தேவையற்ற பயணங்களை தவிர்க்குமாறும் சொல்லியிருக்கிறார்கள்.
இந்த அளவுக்கு இன்று என்ன நிலைமை என்றால், இந்த அணு ஆயுத கண்டுபிடிப்பு உள்ளிட்ட பல அதிநவீன தாக்குதல் உபகரணங்களுடைய கண்டுபிடிப்பு காரணமாக தாக்குதல்கள் மேற்கொள்ளப்படுமாக இருந்தால் நிச்சயமாக அழிவுகளுடைய அந்த விகிதம் ஒப்பீட்டு அளவில் பார்க்கும்போது கடந்த காலங்களை விட மிக அதிகமாக தான் இருக்க போகிறது. அதனால்தான் இதை தவிர்த்து கொள்ள வேண்டும், என்னென்றாலும் பேச்சுவார்த்தை மூலமாக தீர்த்து கொள்ள வேண்டும், தாக்குதல்களை நிறுத்துங்கள் என்ற கோரிக்கைகளை சில பல அமைப்புகள் இன்னும் பல நாடுகள் முன்வைக்க ஆரம்பித்திருக்கின்றன, முன்வைத்துக் கொண்டிருக்கின்றன. ஆனாலும் அடிக்க ஆரம்பிக்கிறவங்க அடிக்கிறத விடுறாங்க இல்லை, ஏன்னா
அதுதான் அதுதான் தொடர்ச்சியாக போர் தொடுத்துக் கொண்டுதான் இருக்கிறார்கள் இல்லையா?
அதனால் தொடர்ச்சியாக தாக்குதலை மேற்கொண்ட வண்ணமே இருக்கிறார்கள். வேண்டாம் என்ற வார்த்தையை தான் இன்று உலகம் எதிர்பார்க்கிறது. யுத்தம் வேண்டாம், அமைதியாக இருங்கள், உயிர்களை காப்பாற்றுவோம் என்று. பிள்ளைகளுடைய வாய் சுகாதாரம் மிக முக்கியமான விடயம். அதை பற்றி நிச்சயமாக நாங்கள் இன்றைய நாளில் சொல்லியாக வேண்டும் என்று மேலைத்த நாடுகளை பொறுத்தவரையில சுகரை தவிர்க்கும் தினமாக இருக்கிறது.
இப்ப எல்லாம் குழந்தைகள் பாத்தீங்கன்னு சொன்னா இனிப்பு பண்டங்களுக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்குறாங்க.
ஓ, அடிமையாயிடுறாங்க.
அடிமை ஆயிடுவாங்க. ஸ்வீட் சம்பந்தப்பட்டது, இனிப்பு சம்பந்தமான உணவுப் பொருட்களை தான் அவங்க சாப்பிட்றாங்க. சாப்பிட்டு போட்டு பெற்றோர்களும் பள்ளிக்கூடத்துக்கு போகணும் அல்ல வேலைகளுக்கு போகணும் என்ற அவசரத்துல அந்த வாய் சுகாதாரத்தை கவனிக்காம வாய் ஆரோக்கியம் அந்த அது தொடர்பாக கவனம் செலுத்துவது மிக மிக குறைவாக காணப்படுகிறது.
இப்ப இப்படி சொன்னாலும் இலகுவா விளங்கும் மக்களுக்கு. எப்படின்னா, இப்ப சின்ன பிள்ளைகள் தங்களோடு அதிகமாக நெருங்கணும் என்று பெரியவர்கள் இனிப்பு பண்டங்களை கொடுத்து பழகுறாங்க. கொடுத்தா பிள்ளைகள் நெருங்கும்.
ஓ அதான்.
அப்பா ஓடி வருவாங்க, அம்மான்னு ஓடி வருவாங்க, தாத்தா பாட்டி என்று ஓடி வருவாங்க, அப்பம்மா
ஓ அதனால இனிப்பு பண்டங்களே அதிகமா கொடுக்குறாங்க
யாருன்றாலும் உறவு முறையில்லை அப்படித்தான். சில நேரங்கள்ல உறவினர்கள் கூட வந்து இனிப்பு பண்டங்களை கொடுக்கறதுக்கு காரணம் இவங்க வந்தா இனிப்பு கிடைக்கும். அந்த இனிப்பால சிறுவர்களை அல்லது பிள்ளைகளை தங்கள் பக்கம் ஈர்க்க பார்க்கிறாங்க. ஆனா உண்மையை சொல்ல போனா எந்த ஒரு பிள்ளைக்கு யார் ஒருவர் இனிப்பு வழங்குறாரோ அவர் அந்த பிள்ளை மீது அன்பு அற்றவர் சொல்ல வேண்டும்.
என்று நாங்க சொல்லுகிறோம். அதனால இனிப்பு பண்டங்களை நீங்க காட்டி அவங்களை அணைக்க கூடாது.
உண்மை. உண்மையிலே அன்பு இருந்தா இனிப்பு பண்டங்களை கொடுக்க மாட்டாங்க.
ஓ ஓ அவங்க அன்பால நீங்க அணைச்சு கொள்ளணும் இல்லையா?
எப்போவாது இருந்து வேண்டாம், இருந்திருந்து கொடுக்கலாம்.
5 வயது முதல் 12 வயது வரையிலான குழந்தைகளின் வாய் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. முன்பள்ளி ஆசிரியர்களும் அறிவுறுத்தல்களை வழங்க வேண்டும். ஆக பெற்றோர்களை கேட்டுக்கொண்டிருப்பீங்க. மிக மிக அவதானமாக இந்த செய்தியை நீங்கள் எடுத்துக்கொண்டு கருத்தில் எடுத்துக்கொண்டு பாதுகாப்பாக உங்கள் குழந்தைகளை வளர்த்திடுங்கள்.